பத்தாயிரத்தி ஒன்னு, என் இருளப்பன் ஐயாயிரத்தி ஒன்னு, ஆர் கிருஷ்ணன் ஐயாயிரத்தி ஒன்னு, ஜி பெருமாள் ஐயாயிரத்தி ஒன்னு, எம் முனியாண்டி ஐயாயிரத்தி ஒன்னு, மதுரை நவநீத கிருஷ்ணன் மூவாயிரத்தி ஒன்னு, எம் வேல்முருகன் ரெண்டாயிரத்தி ஐநூறு, எம் மலையராஜ் ரெண்டாயிரத்தி ஐநூறு, ஆர் செந்தில்குமார் ரெண்டாயிரம், ஏ சாமிநாதன் ரெண்டாயிரம், ராதிகா ஆயிரத்தி ஐநூறு, திருப்பவன முருகன் ஆயிரம், வேல்முருகன் ஆயிரம், தனசேகரன் ஆயிரம், ஜி கண்ணன் ஆயிரம், என் முனியசாமி ஆயிரம், காசி ஐநூறு. மதுரை நடுக்காடு ஆயிரம். நன்கொடை கொடுத்த நபர்கள் எங்கே இருந்தாலும் பொன்னாடை போத்தி வாங்கி செல்லுமாறு விழா குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். ஒன்றிய கவுன்சிலர் அவர்கள் எங்கே இருந்தாலும் நாடகமடைக்கு வரும்படி விழா குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இளைஞர் வரி கொடுத்த நபர்கள் எங்கே இருந்தாலும் நாடகமடைக்கு வரும்படி விழா குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். எம் கார்த்திக் மூவாயிரத்தி ஒன்னு, எம் கவி கவியழுதன் மூவாயிரத்தி ஒன்னு, கே கோபிநாத் மூவாயிரம், ஆர் அஜித் மூவாயிரம், எஸ் பாண்டி மூவாயிரம், எஸ் மோகன் மூவாயிரம், எஸ் விஜய் மூவாயிரம், ஜி கார்மேகண்ணன் மூவாயிரம், ஜி ராஜேஷ் கண்ணன் மூவாயிரம், ஜி ராஜா மூவாயிரம், கே காளிதாஸ் மூவாயிரம், தனபாண்டி மூவாயிரம், எம் முகேஷ் ஆயிரம், எஸ் அபிமன்யு ஆயிரம், எஸ் கௌதம் ஆயிரம், எஸ் செல்வகண்ணன் ஆயிரம். இந்த இளைஞர் அணி அவர்கள் எங்கே இருந்தாலும் விழா குழுவின் வருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நாடகத்திற்கு நன்கொடை கொடுத்த நபர்கள் எங்கே இருந்தாலும் நாடகமடைக்கு வரும்படி விழா குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். கிருஷ்ண ஜெயந்தி விழாவுக்கு குடியுரிமை கொடுத்த நபர்கள் எங்கிருந்தாலும் நாடகமடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். அவருடைய பெயர்கள் பின்வருமாறு: G K Kannan, G Murugan, A Ganesan, A Singaravelu, A Kannan, P Murugan, P Selvaraj, P Kumar, M Velmurugan, M Malairaj, G Rajesh Kannan, R Senthilkumar, R Muniyasamy, R Krishnan, A Rajkumar, A Kayambu, G Thondikannan, G Mayakannan, P Suresh, P Sathish, P Vigneswaran, A Irulappan, A Swaminathan, N Subramanian, N Irulappan, G Karmeyakannan, M Velmurugan, M Govindaraj, G Raja, N Kannan, N Muniyasamy. இவர்கள் எங்கே இருந்தாலும் நாராயணமணிக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். நாடகத்துக்கு நன்மை கொடுத்த நபர்களுக்கு பொன்னாடை ஒத்தி கௌரவிக்கப்படுகிறது. பி நா விக்னேஸ்வரன் ஐம்பத்தி ஓராயிரத்தி ஒன்னு அவர்களுக்கு பொன்னாடை ஒத்தி கௌரவிக்கப்படுகிறது. பி நா சுரேஷ்குமார் இருபத்தி ஓராயிரத்தி ஒன்னு அவர்களுக்கு பொன்னாடை ஒத்தி கௌரவிக்கப்படுகிறது. ஏ காயாம்பு அவர்களுக்கு பத்தாயிரத்தி ஒன்னு பொன்னாடை ஒத்தி கௌரவிக்கப்படுகிறது. என் இருளப்பன் என் இருளப்பன் அவர்கள் எங்கே இருந்தால் உடனடியாக வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஆர் கிருஷ்ணன் ஐயாயிரத்தி ஒன்னு அவர்களுக்கு பொன்னாடை ஒத்தி கௌரவிக்கப்படுகிறது. ஜி பெருமாள் என் இருளப்பன் அவர்கள் எங்கே இருந்தாலும் நாராயணமடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். இருளப்பன் சொல்லுவாங்க. கே முனியாண்டியா கே முனியாண்டி ஐயாயிரத்தி ஒண்ணு அவர்கள் எங்கே இருந்தாலும் உடனடியாக நாராயணமடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
என் இருளப்பன் அவர்களுக்கு பொன்னாடை ஒத்தி கௌரவிக்கப்படுகிறது.
எனக்கு பொன்னாடை போத்திய கிராம பொதுமக்களும் யாவர் சார்ந்த இளைஞர் அனைவருக்கும் என மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கே முனியாண்டி அவர்களுக்கு பொன்னாடை ஒத்தி கௌரவிக்கப்படுகிறது. மதுரை நவநீத கிருஷ்ணன் அவர்கள் குடும்பத்தில் உள்ள நபர்கள் வந்து பொன்னாடை பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். M Velmurugan, M Velmurugan, M Malairaj, M Velmurugan அவருடைய புதல்வனுக்கு பொன்னாடை ஒத்தி கௌரவிக்கப்படுகிறது. மலையராஜ் அவர்கள் புதல்வர் எங்கிருந்தாலும் நாடகம் அடைக்கிறபடி கேட்டுக்கொள்கிறோம். சஞ்சய்
ஆர் செந்தில்குமார் அவருக்கு பொன்னாடை கட்டி.
என பொன்னாடைப்படுத்திய விழா குழுவினர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஏ சாமிநாதன், திருப்பவனம் முருகன் அவர்கள் எங்கிருந்தாலும் நாடகமடைக்கிறபடி கேட்டுக்கொள்கிறோம். சாமிநாதன் அவர்கள் டாக்டருக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. மலையராஜ் பிள்ளையில ம் ராதிகா அவர்கள் எங்கிருந்தாலும் நாடகமடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். ராதிகா அவர்கள் புதல்வருக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. வந்துட்டாரா? மதுரை நவநீத நவநீத கண்ணன் வேலுமுருகன் அவர்கள் சன் எங்கிருந்தாலும் நாடகமடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். வேலுமுருகன் அவர் அவர்கள் புதல்வருக்கு புனாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. சார்பு ஆய்வாளர் அவர்கள் எங்கிருந்தாலும் நாடகமடைக்கு விடும்படி கேட்டுக்கொள்கிறோம். இரண்டு காவல்துறை ஆய்வாளர் அவர்கள் எங்கிருந்தாலும் நாடகமடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். இங்க இரண்டு பேருமே வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
தனசேகரன் தனசேகரன் குடும்பத்தில் உள்ளவர்கள் வந்து பொன்னாடை பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். காவல்துறை ஆய்வாளர் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. G Kannan, N Muniyasamy,
அவுட்ரு போது அவுட்ரு.
N Muniyasamy அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. நடுக்காடு அவர்கள் எங்கே இருந்தாலும் நாடகம் அடிக்கிற முறை கேட்டுக்கொள்கிறோம். காசி அவர்கள் எங்கே இருந்தாலும் நாடகம் அடிக்கிற முறை கேட்டுக்கொள்கிறோம். எம் மலைராஜ் அவர்கள் குடும்பத்தில் உள்ளவர் அவர்கள் வந்து பொன்னாடை பெற்று செல்லும் முறை கேட்டுக்கொள்கிறோம். மதுரை நவநீத கிருஷ்ணன் அவர் குடும்பத்தில் உள்ள நபர்கள் வந்து பொன்னாடை பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அது வீடு கொண்டு வரல. திருப்பணத்து முருகன் ரெண்டு, ஜி கண்ணன், தனசேகரனா? சரி, நான் ஞாபகம் வச்சுக்கிறேன். ம் தனசேகரன் அவர்கள் அம்மாவுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. ஸ்தப்பா முனியாண்டி அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. அண்ணன் நடுக்காடு அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. குடிவரி கொடுத்த நபர்கள் எங்கிருந்தாலும் நாடகமடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். G K Kannan, G K Kannan அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. நன்கொடை வழங்கிய அண்ணன் கண்ணன் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. ஜி முருகன் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. ஏ கணேசன், ஏ சிங்காரவேலு அவர்கள் எங்கே இருந்தாலும் நாடகமடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஏ கணேசன் சித்தப்பா அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. ஏ சிங்காரவேலு சித்தப்பா அவர்கள் எங்கே இருந்தாலும் நாடகமடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஏ கண்ணன்.
சிங்காரவேலு சிறப்பா அவர்களுடைய மகன் செல்வகண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை வைத்து கௌரவிக்கப்படுகிறது. ஏ கண்ணன் அவர்கள் பேத்திக்கு பொன்னாடை வைத்து கௌரவிக்கப்படுகிறது. P Murugan, P Murugan, P Selvaraj, P Murugan, P Selvaraj அவர் குடும்பத்தில் உள்ள நபர்களுக்கு பொன்னாடை வைத்து கௌரவிக்கப்படுகிறது. பி குமார்,
இந்த
பி குமார் அவர் குடும்பத்தில் உள்ள நபர்களுக்கு பொன்னாடை வைத்து கௌரவிக்கப்படுகிறது. காவல்துறை ஐயா சார்பாய்வாளர் அவர்களுக்கு பொன்னாடை வைத்து கௌரவிக்கப்படுகிறது. M Velmurugan, M Malairaj, M Velmurugan, M Malairaj, G Rajesh Kannan, G Rajesh Kannan தம்பி அவர்களுக்கு பொன்னாடை வைத்து கௌரவிக்கப்படுகிறது. அவர் ஓரிரு வார்த்தை பேசுவார்.
எனக்கு பொன்னாடை பற்றிய கௌரவித்த கிராம பொதுமக்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி, வணக்கம். வேல்முருகன் அவர்கள் புதல்வர் அவர்களுக்கு பொன்னாடை வைத்து கௌரவிக்கப்படுகிறது. இன்னொன்று வர வேண்டியது இருக்கு, நெல்முறைக்கு ஒண்ணு, முடிவுரைக்கு ஒண்ணு. போட்டு சார். சரி, okay. R Muniyasamy, R Krishnan, R Krishnan அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. ஏ ராஜ்குமார், அப்படி மாத்துங்க. ஏ ராஜ்குமார் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. ஏ காயாம்பு அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. G Thondikannan, G Mayakannan, G Thondikannan, G Mayakannan, P Suresh, P Sathish, P Vignesh, P Suresh, P Sathish, P Vignesh அவர்கள் குடும்பத்தின் சார்பாக பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. மாயக்கண்ணன் அவர்கள் புதல்விக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்பட்டது. தொந்திக்கண்ணன் குடும்பத்தில் உள்ள அவர்கள் வந்து பொன்னாடை பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். A Irulappan, A Swaminathan, A Irulappan, A Swaminathan, N Subramanian.
ஏ இருளப்பன், ஏ சுவாமிநாதன் அவர்கள் புதல்விக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. என் சுப்பிரமணியன் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. என் இருளப்பன் என் இருளப்பன் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. G Karmeyakannan, M Velmurugan, M Govindaraj, M Velmurugan, M Govindaraj, Govindaraj G Raja, G Raja, N Kannan, N Muniyasamy, N Kannan, N Muniyasamy அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. ஜி ராஜா,
போட்டாச்சு போட்டாச்சு.
ஆர் செந்தில்குமார் அவர்களுக்கு பொன்னாடை வைத்து கௌரவிக்கப்படுகிறது.
குமாருக்கு தான் போட்டுவிட்டு. ராசா பேருக்கு
தொந்தி கண்ணன் குடும்பத்தில் உள்ளவர்கள்.
ஆ சொல்லு.
கானா ராஜா, கணேசன் ராஜா எங்கே இருந்தாலும் நாடகமடைக்க முறை கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ ஒண்ணு மரத்துல போச்சு. ஆ ஆ இளைஞர்கள் அடிச்சிருப்பா.
தம்பிக்கு மட்டும்
அடுத்து இளைஞரை கூப்பிடு, இளைஞரை கூப்பிடு,
பூராமே வந்துருச்சு. எனக்கு மட்டும் ஒரு பொண்ணு.
அடுத்து இளைஞரை கூப்பிடு. செந்தி செந்தி போடு. இளைஞரை கூப்பிடு, இளைஞரை இளைஞரை கூப்பிடுங்கப்பா.
பி புத்தூர் கிராமத்தில் முப்பத்தி ரெண்டாவது கிருஷ்ண ஜெயந்தி விழாவிற்கு இளைஞர்கள் வரி கொடுத்த நபர்கள் எங்கிருந்தாலும் நாடகமடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். M Karthik, M Karthik, M Kaviyazhuthan, K Gopinath,
Sasi வரட்டேன், சசி வரட்டும். ஆசைப்பட்டு வர்றது.
எம் கார்த்திக், எம் கவியழுதன் அவர்கள் பொன்னாடைப்படுத்தி கௌரவிக்கப்படுகிறது. K Gopinath, R Ajith, S Pandi, S மோகன், ஆர் அஜித் குமார் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. S Pandi, S மோகன், எஸ் விஜய் அவர்கள் சகோதரர் மூன்று நபர்களுக்கு ஒரே நபராக பாண்டி அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. G Karmegakannan, G Rajesh Kannan, G Raja, Kana Raja, Kana Raja, K Kalidas, Madurai Navaneetha Krishnan அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. K Kalidas Dhanapandi, K Kalidas Dhanapandi. ஆமா, மலைராஜ் அவர்கள் புதல்வருக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. தொந்திக்கண்ணர் குடும்பத்தில் உள்ள நபர்களுக்கு மாமா கணேசன் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. கே காளிதாஸ், கே காளிதாஸ் அவர் குடும்பத்தில் நபர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. Dhanapandi,
மேல வாங்க.
M Mukesh, S Abhimanyu,
டக்குனு வாங்கடா. ஓடியாங்களே, வா, லேட் ஆகலையா?
S Abhimanyu அவர்கள் புதல்வருக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. சாரி, ஒரு சகோதரருக்கு. S Gautham, S Selvakannan, S Gautham தம்பி அல்டிமேட் எஸ் செல்வக்கண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. தம்பி செல்வக்கண்ணன் அவர்கள் ஓரிரு வார்த்தை பேசுவார்.
என்னை பொன்னாடி பற்றிய கிராம பொதுமக்களுக்கு நல்வாழ்த்துக்கள்.
ஓகே, தம்பி பேச முயற்சி செய்தார்.
முனிசாமி சித்தப்பா அவர்கள் எங்கே இருந்தாலும் நாடகமடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
போட்டாச்சுடா.
முகேஷ் முகேஷ் அவர்கள் எங்கே இருந்தாலும் நாடகமடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். திருப்பவனம் முருகன் சித்தப்பா அவர்கள் எங்கே இருந்தாலும் நாடகமடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். முனிசாமி சித்தப்பா அவர்கள் எங்கே இருந்தாலும் நாடகமடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
எங்க
தம்பி பாலா அவர்களுக்கு புனாடை உயர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. முகேஷ் அண்ணன் போட்டு விடுங்க. அண்ணன் போச்சுருங்க. அண்ணன் முருகன் அவர்களுக்கு புனாடை உயர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
யூடியூப்ல பாருங்க. சரி
கவுன்சிலர் அவர்கள் எங்கே, ஒன்றிய கவுன்சிலர் அவர்கள் எங்கே இருந்தாலும் நாடகமடைக்கு வரும்படி விழா குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இந்த பி புத்தூர் கிராமத்திற்கு முப்பத்தி ரெண்டாவது கிருஷ்ண ஜெயந்தி விழாவிற்கு மிக சீரும் சிறப்பாக நன்கொடை கொடுத்த அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் விழா குழுவின் சார்பாகவும் பி புத்தூர் கிராம பொதுமக்களின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.